சேர்ந்து மிரட்டினது நீங்க சொன்னாதான் உன்னை விடுவேன் எதுக்கு சொன்னீங்க?
இல்ல ஒண்ணு இதெல்லாம் தேவையில்ல வேலை சார். தேவையில்ல சார். நீங்க ஏன் சார் ரெக்கார்ட்?
ஒரு பெண் கழுத்து நிறைய நகைகளோடு எப்பொழுது நள்ளிரவில் சுதந்திரமாக வெளியே சென்று வர முடிகிறதோ அன்றுதான் நம் நாட்டிற்கு உண்மையான சுதந்திரம் என்று சொன்னார் மகாத்மா. இங்கே நகையெல்லாம் இல்லை, கையில் பொம்மையுடன் நள்ளிரவில் வெளியே வந்த இரண்டு சிறுமிகளுக்கு நேர்ந்த சம்பவம் கொடுமையிலும் கொடுமை. பொறுப்பற்ற தாய் தந்தையால் வெளி உலகை பார்க்காமல் வீட்டில் அடைபட்டு கிடந்த இரு பள்ளிச் சிறுமிகள் கையில் பொம்மையுடன் இரவு நேரத்தில் வெளி உலகை சுற்றி பார்க்க வெள்ளந்தியாக புறப்பட்ட சில நிமிடங்களிலெல்லாம் படித்து பட்டம் பெற்ற பாலியல் மிருகம் ஒன்றின் கண்ணில் பட அடுத்தடுத்து நடந்த நிகழ்வுகள் ஒவ்வொன்றும் பேரதிர்ச்சி தரக்கூடியவை. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே கணவரை பிரிந்து இரண்டு மகள்களுடன் தாய் வீட்டில் வசித்து வரும் இளம்பெண் கடந்த 12ஆம் தேதி இரவு அருகில் உள்ள ரப்பர் தொழிற்சாலைக்கு பணிக்கு சென்றிருந்தார். காலையில் திரும்பி வந்து பார்த்தபோது இரு மகள்களும் வீட்டில் இல்லை. இதையடுத்து வீட்டில் தனியாக இருந்த 8ஆம் வகுப்பு மற்றும் 6ஆம் வகுப்பு படிக்கும் இரண்டு மகள்களும் மாயமானதாக தக்கலை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். தனது கணவர் மீது சந்தேகம் இருப்பதாக அவர் தெரிவித்ததால் தக்கலை போலீசார் அவரை வரவழைத்து விசாரித்த போது பிரிந்த பின்னர் இரு மகள்களையும் தனது மனைவி தன்னிடம் பேசக்கூட விடுவதில்லை என்றும் தன்னுடைய பிள்ளைகளை பார்த்தே பல மாதங்கள் ஆகிறது என்றும் அவர் தெரிவித்தார். இதையடுத்து மாணவிகளை தேடி கண்டுபிடிக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் இரண்டு தனிப்படைகளை அமைத்து விசாரணை மேற்கொள்ள உத்தரவிட்டார்.
தனது மகள்களை காணவில்லை என்றதும் பதறிப்போன அந்த சிறுமிகளின் தந்தை தனது வீட்டில் இருந்து ஒவ்வொரு கடையிலும் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமராக்களை பார்த்துள்ளார். இருவரும் சைக்கிளில் சென்ற காட்சிகளும் ஒரு இளைஞர் இருவரையும் பைக்கில் அழைத்துச் செல்லும் காட்சிகளும் பதிவாகி இருந்தன. அதனை எடுத்துக்கொண்டு போலீசாரிடம் ஒப்படைத்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து விசாரணை வேகம் எடுத்தது. தக்கலை போலீசாரும் தங்கள் பங்கிற்கு பல்வேறு பகுதிகளில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். மாயமான மாணவிகள் இருவரும் 13ஆம் தேதி அதிகாலை சுங்கான்கடை பகுதியில் உள்ள ஒரு தேநீர் கடைக்கு இளைஞர் ஒருவருடன் பைக்கில் வந்து இறங்குவதும், பின்னர் தேநீர் அருந்துவிட்டு மீண்டும் அந்த இளைஞருடன் பைக்கில் ஏறிச் செல்லும் காட்சிகளும் பதிவாகி இருந்தன. அந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றிய தனிப்படை போலீசார் அடுத்தடுத்து சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றினர். அந்த இளைஞர் மாணவிகளை பைக்கில் வடசேரி பேருந்து நிலையத்திற்கு அழைத்துச் சென்று பேருந்தில் அனுப்பி வைக்கும் காட்சிகளும் பதிவாகி இருந்தன. இதனையடுத்து தனிப்படை போலீசார் அந்த இளைஞர் யார் என விசாரணை மேற்கொண்டதில் அந்த இளைஞர் தக்கலை பகுதியைச் சேர்ந்த சிவசேனா கட்சியின் மாநில பொதுச் செயலாளரும் வழக்கறிஞருமான ராஜன் என்பவரின் மகன் அஜித்குமார் என்பதும், 32 வயதான அஜித்குமாரும் வழக்கறிஞர் என்பதும் தெரிய வரவே அஜித்குமாரை பிடித்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் 12ஆம் தேதி நள்ளிரவு தக்கலை பகுதியில் அஜித்குமார் பைக்கில் அமர்ந்திருந்த போது அந்த பகுதியில் சைக்கிளில் சுற்றித் திரிந்த மாணவிகள் இருவரையும் தான் விசாரித்ததாகவும், உறவினர் வீட்டுக்கு செல்ல வந்ததாக கூறிய மாணவிகள் தன்னிடம் பைக்கில் வடசேரி பேருந்து நிலையத்தில் கொண்டு விடுமாறு லிப்ட் கேட்டதால் தான் அழைத்து சென்றதாகவும் தெரிவித்தார். சிறுமிகள் என்பதால் சுங்கான்கடை பகுதியில் உள்ள தேநீர் கடைக்கு அழைத்து சென்று தேநீர் மற்றும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து வடசேரி பேருந்து நிலையத்தில் இறக்கிவிட்டதாகவும், சந்தேகத்தில் அவர்களின் செல்போன் எண்ணையும் வாங்கி வைத்திருப்பதாகவும், தனக்கு வேறு எதுவும் தெரியாது எனவும் கூறியுள்ளார். ஆனால் தனிப்படை போலீசார் தேநீர் கடையில் இருந்து கைப்பற்றிய சிசிடிவி காட்சிகளில் 8ஆம் வகுப்பு மாணவி அச்சத்துடன் அழுதபடி கைக்குட்டையால் கண்களை துடைத்தபடியும், 6ஆம் வகுப்பு மாணவி ஜாலியாக நிற்பதும், அங்கு அஜித்குமார் சிகரெட் பிடித்தபடி பதற்றமாக நிற்பதும் பதிவாகி இருந்ததால் சந்தேகத்திலேயே அஜித்குமாரை அனுப்பி வைத்தனர் போலீசார்.
அஜித் குமார் கொடுத்த செல்போன் எண்ணை வைத்து மாணவிகள் குறித்து 4 நாட்களாக தொடர் விசாரணை மேற்கொண்டனர். செல்போன் அணைக்கப்பட்டிருந்ததால் மாணவிகளை கண்டுபிடிக்க முடியாமல் திணறிய தனிப்படை போலீசார் வழக்கறிஞர் அஜித் குமாரின் நடவடிக்கைகளை ரகசியமாக கண்காணித்து வந்தனர். 4 நாட்களாக அஜித் குமாரை தனிப்படை போலீசாரும் மாணவிகளின் செல்போன் எண்ணை சைபர் கிரைம் போலீசாரும் தீவிரமாக கண்காணித்து வந்த நிலையில் அஜித் குமார் அடிக்கடி மாணவிகளின் செல்போனில் தொடர்பு கொள்ள முயற்சி செய்து வந்ததை சைபர் கிரைம் போலீசார் கண்டுபிடித்தனர். இதனால் போலீசாருக்கு அஜித் குமார் மீது சந்தேகம் வலுத்தது. இந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை மாணவிகளின் செல்போன் சுவிட்ச் ஆன் ஆகி எண் பயன்பாட்டில் இருப்பதை உறுதி செய்த சைபர் கிரைம் போலீசார் டவர் லொகேஷன் மூலம் நெல்லை அருகே உள்ள ஒரு லாட்ஜில் மாணவிகள் இருப்பதை கண்டறிந்தனர். இதையடுத்து அங்கு விரைந்த தனிப்படை போலீசார் மாணவிகளை மீட்டு தக்கலை காவல் நிலையம் அழைத்து வந்தனர். மாணவிகளிடம் மகளிர் போலீசார் நடத்திய விசாரணையில் திடுக்கிடும் தகவல் வெளியானது. தாயும் தந்தையும் பிரிந்து வாழ்வதால் வெளி உலகம் தெரியாமல் பாசமின்றி வளர்ந்து வந்த சகோதரிகளான மாணவிகள் இருவரும் வீட்டை விட்டு வெளியேறி ஜாலியாக ஊரை சுற்றி பார்க்க திட்டமிட்டு 12ஆம் தேதி இரவு வீட்டில் இருந்து 10,000 ரூபாய் பணத்துடன் துணிமணிகளை பேக்கில் எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். இருவரும் தங்களது சைக்கிளிலேயே பயணித்து 12ஆம் தேதி நள்ளிரவு தக்கலை வந்தடைந்து எங்கே செல்வது என்று திக்கு தெரியாமல் திகைத்து நின்றபோது அங்கே பைக்கில் நின்று கொண்டிருந்த வழக்கறிஞர் அஜித்குமார் தங்களை மறித்து விசாரித்ததாகவும், பின்னர் நீங்கள் இருவரும் வீட்டை விட்டு வெளியேறி வந்திருப்பதால் போலீசாரிடம் பிடித்து கொடுக்கப் போவதாக மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் அச்சமடைந்த தங்களை அஜித்குமார் மிரட்டி பைக்கில் அவரது அலுவலகத்திற்கு அழைத்து சென்றதோடு அலுவலகத்தில் தனது தங்கையை தனியாக அடைத்து வைத்துவிட்டு தன்னை மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்ததாக அதிர்ச்சி தகவலை 8ஆம் வகுப்பு மாணவி போலீசாரிடம் தெரிவித்தார். அழுதபடி அலுவலகத்தில் இருந்த தன்னையும் தனக்கு நேர்ந்த கொடுமை குறித்து தெரியாத தங்கையையும் இந்த சம்பவத்தை யாரிடமும் சொல்லக்கூடாது என்று கடுமையாக மிரட்டி வெளியே அழைத்து சென்றதாக தெரிவித்துள்ளார் பாதிக்கப்பட்ட சிறுமி.
இருவரையும் மீண்டும் பைக்கில் ஏற்றி சுங்கான்கடை பகுதியில் உள்ள தேநீர் கடைக்கு அழைத்து சென்று தேநீர் மற்றும் ஐஸ்கிரீம் வாங்கி தந்து சமாதானப்படுத்தி பின்னர் வடசேரி பேருந்து நிலையத்திற்கு அழைத்துச் சென்று இப்போது வீட்டுக்கு செல்ல வேண்டாம், பேருந்தில் ஏறி எங்கேயாவது சென்று ஊர் சுற்றிவிட்டு வீடு திரும்புங்கள் என்றும் விவரத்தை வெளியே சொன்னால் கொன்று விடுவேன் என்று கூறி மிரட்டி வலுக்கட்டாயமாக மதுரை செல்லும் பேருந்தில் ஏற்றி அனுப்பி வைத்ததாகவும் தெரிவித்தார். நெல்லையில் இறங்கி சுற்றித் திரிந்தபோது தங்களது செல்போன் சுவிட்ச் ஆஃப் ஆனதால் யாரையும் தொடர்பு கொள்ள முடியாமல் போனதாகவும் சுற்றித் திரிவதை கண்டு ஒருவர் தங்களுக்கு அடைக்கலம் தருவதாக கூறி காரில் ஏற்றி அம்பாசமுத்திரம் அழைத்துச் சென்றதாகவும் கூறியுள்ளார். 5 பேர் சேர்ந்து அந்த 2 மாணவிகளையும் அங்குள்ள லாட்ஜில் அடைத்து வைத்த சில மணி நேரங்களில் போலீசார் இருவரையும் மீட்டதாக கூறப்படுகிறது. மாணவியை என்ன நோக்கத்திற்காக லாட்ஜில் அடைத்து வைத்தார்கள் என்ற கோணத்தில் அதில் தொடர்புடைய ஒருவரிடம் விசாரணை நடந்து வருகிறது. மேலும் 4 பேரை போலீசார் தேடி வருகிறார்கள். இதனையடுத்து பாதிக்கப்பட்ட மாணவியை மருத்துவ பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதற்கிடையே தக்கலை போலீசார் அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த அழைத்துச் செல்ல முயன்ற போது 4 வழிச்சாலையில் வைத்து போலீஸ் பிடியில் இருந்து தப்பி ஓடியதாகவும், இதில் வழுக்கி விழுந்த அஜித்குமாருக்கு வலது கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். அவரை மடக்கி பிடித்து அழைத்து வந்து ஆசாரிபள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அவருக்கு கையில் மாவு கட்டு போடப்பட்டதாக தெரிவித்தனர். மாவு கட்டு போட்டு அழைத்துச் செல்லும் தன்னை படம் பிடிக்க கூடாது என்று பாலியல் அரக்கன் அஜித் குமார் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் அவனது சொல்லை கேட்டு அவனது பாதுகாப்புக்கு சென்ற உதவி ஆய்வாளர் ஒருவர் நமது செய்தியாளரின் கேமராவை பறித்தார்.
உன்னை விடுவேன்னு எதுக்கு சொன்ன?
இல்ல ஒண்ணு இதெல்லாம் தேவையில்ல வேலை சார். தேவையில்ல சார். நீங்க ஏன் சார் ரெக்கார்ட் பண்றீங்க? ஏன் சார் இதெல்லாம் தேவையில்ல வேலையில பார்த்தாங்க.
சக வழக்கறிஞர் ஒருவர் போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்டதுடன் கையில் மாவுக்கட்டும் போடப்பட்டதால் அங்கு ஏராளமான வழக்கறிஞர்கள் கூடினர். தக்கலை போலீசாரிடம் இருந்து வழக்கு மார்த்தாண்டம் மகளிர் காவல் நிலையத்திற்கு மாற்றப்பட்ட நிலையில் மார்த்தாண்டம் மகளிர் போலீசார் அஜித் குமாரை கைது செய்து விசாரணை நடத்தினர்.
மாணவியை பலாத்காரம் செய்ததை ஒப்புக்கொண்ட அஜித்குமார் தான் செய்த கொடுஞ்செயலை மறைப்பதற்காக மாணவிகளை பேருந்தில் ஏற்றி ஏமாற்றி அனுப்பி வைத்ததாகவும், தன் மீது போலீசார் கண்காணிப்பை தீவிரப்படுத்தியதால் மாணவிகளை எப்படியாவது செல்போனில் தொடர்பு கொண்டு மீட்டு தாயாரிடம் ஒப்படைத்து தப்பித்து விடலாம் என்ற எண்ணத்திலும் செல்போனில் தொடர்ந்து தொடர்பு கொண்டதாகவும், ஆனால் செல்போன் ஆஃப் ஆனதால் மாணவிகளை தொடர்பு கொள்ள முடியாமல் வழக்கில் சிக்கிக் கொண்டதாகவும் தெரிவித்தார். இதையடுத்து வழக்கறிஞர் அஜித்குமார் மீது மாணவிகளை மிரட்டி கடத்தி அடைத்து வைத்து பாலியல் வன்கொடுமை செய்ததால் போக்சோ உள்ளிட்ட பல்வேறு சட்டப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். ஏற்கனவே அஜித்குமார் மீது பல பாலியல் குற்றச்சாட்டுகள் இருப்பதாக கூறப்படும் நிலையில் ஞாயிற்றுக்கிழமை வேறு ஒரு பெண்ணுடன் நடக்க இருந்த திருமணத்தை அஜித்குமாரால் பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர் ஏற்கனவே தடுத்து நிறுத்தியதும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. இந்த நிலையில்தான் பள்ளி மாணவிகளை மிரட்டி கடத்தி பலாத்காரம் செய்து போக்சோ வழக்கில் அஜித்குமார் சிக்கியதாக போலீசார் தெரிவித்தனர். பாதிக்கப்படுவோருக்கு சட்ட போராட்டம் நடத்தி நீதி பெற்றுத்தரும் லட்சக்கணக்கான வழக்கறிஞர்களுக்கு நடுவே களையாக முளைத்து வேலியே பயிரை மேய்ந்தது போல அஜித்குமார் பள்ளி மாணவிகளை மிரட்டி கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்ததாக கைது செய்யப்பட்டிருக்கும் சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. சட்டத்தை மீறி செய்தாலும், சட்டம் படித்தவர்களே தப்பு செய்தாலும் குற்றம் கேடு தரும்.